இன்னைக்கு நாம யோகங்கள்ல வஜ்ர நாம யோகத்தை பார்க்க போறோம். 15வது நாம yogam வஜ்ர நாம யோகத்தை பார்க்கிறோம். வஜ்ர நாம யோகத்திற்கு யோக புள்ளி திருவோணம், யோக கிரகம் சந்திரன். வஜ்ர நாம யோகத்தில் பிறந்தவர்கள் தன்னலமற்ற ஒரு பரந்த உள்ளத்தை கொண்டவர்கள், ஒரு ஸ்திரமான முடிவை எடுப்பதில் வல்லவர்கள். தன்னலமற்ற பரந்தம் உள்ளம் கொண்டவர்கள், ஒரு சிரமமான முடிவை எடுப்பவர்கள், தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் மதிப்பவர்கள், அவர்களை சமநிலையில் உயர்த்த நினைப்பவர்கள். அதுபோக வஜ்ர நாம யோகத்தில் பிறந்தவங்க வந்து பெரும்பாலும் மருத்துவர்கள், மக்கள் தொடர்புடையவர்கள், முக்கியமாக அரசியல்வாதிகள். இது பூராமே வஜ்ர நாம யோகத்திற்கு உண்டான யோகத்தில் பிறப்பவர்களுடைய தன்மை. அடுத்து அவயோகி. அவயோக புள்ளி ஆயில்யம், கிரகம் புதன் பகவான். புத்திரர்களால் புத்திர புத்திரி, புத்திர புத்திரின் போடு மனக்கவலை அடைவார்கள். தாய் தாய் வழி உறவு இவர்களுக்கு பகை. தாய் தாய் வழி உறவு இவர்களுக்கு பகை. அதுபோக என்ன கேட்டீங்கன்னா, தாய் வழி உறவுகளை கணக்குப்படி பார்க்கும்போது திருமணமோ மற்ற வந்து உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நெருக்கமான உறவுகளோ இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்படுவது. இது அனுபவத்தில் குழந்தையோ அல்லது குடும்ப வாழ்க்கை தொடர்புடையதோ எழுதுப்பா. தாய் வழி உறவுகளில் திருமணம் செய்வதை தவிர்க்கவும், திருமணம் செய்வதை தவிர்க்கணும். இந்த ரத்த சம்பந்தப்பட்ட விஷயம், அண்ணன் தங்கச்சியை அத்தை மாமா பிள்ளைய கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம்னா இந்த ஆர்டிஷியன் குழந்தைகள் பிறக்கும், குழந்தைகள் பிறக்காமல் போக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த வஜ்ரநாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் சொல்றாங்கல்ல. தாய் இது அத்தை மாமா பிள்ளைகளை கல்யாணம் முடிச்சிட்டோம்னா ஆர்டிஷியன் ப்ராப்ளம் வருது, இந்த மாதிரி என்ன கேட்டா கருச்சிதைவு வருது, அவங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பு வருது, இந்த மருத்துவ ரீதியாகன்னு சொல்றது பூராமே எல்லா அத்தை மாமன் உறவு சம்பந்தப்பட்ட வகையில கிடையாது. இந்த வஜ்ரநாம யோகத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் 100% அனுபவத்தில் நான் கண்ட உண்மையாக இருக்கிறது. மாமன் அத்தை உறவுகளில் திருமணம் செய்தால், உறவுகளில் திருமணம் செய்தால். அடுத்து சித்தி. யோக புள்ளி அவிட்டம் செவ்வாய். இந்த யோகத்தில் பிறப்பவர்கள் பொதுமக்கள் மத்தியில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவார்கள். தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், கால்நடைகள், வாகனங்கள் இவைகளை அனைத்தும் சிறப்பான முறையில் செயல்படுத்தக்கூடிய yogam இந்த சித்திநாம yogam. இந்த சித்திநாம யோகத்துல பழங்களுக்கு இது புறாமே உண்டு. பெரும்பாலும் அரசு தொழில் சார்ந்த அரசியல் இவர்களுக்கு உண்டு, அல்லது அரசியல் சார்ந்த தொழில், தொழில் சார்ந்த அரசியல் அல்லது அரசியல் சார்ந்த தொழில் இவர்களுக்கு உண்டு சித்திநாம யோகத்துல உள்ளவங்களுக்கு.
அடுத்து அவயோக புள்ளி மகம் கேது பகவான். வதந்தி, பொய்சாட்சி, திருடு, தீ விபத்து, இந்த நான்கு வகையான விஷயங்கள்லையும் இந்த நான்கு வகையான விஷயங்களில் இவருக்கு பிரச்சனை ஏற்படும். இந்த அவயோகினுடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, கூட இருக்கிறவனை ரொம்ப கவனமா கவனிச்சுக்கணும். கூட இருப்பவர்கள் துரோகம் செய்ய வாய்ப்புண்டு. வதந்தி, பொய்சாட்சி, திருட்டு, தீ விபத்து சில நேரங்கள்ல ஏற்படும். கூட இருப்பவர்கள் துரோகம் செய்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால என்ன கேட்டீங்கன்னா, இந்த சித்தி நாம யோகத்துல பிறக்கிறவங்களுக்கு நம்பிக்கையா உள்ளவங்களை ரொம்ப கவனமா வச்சுக்கணும். அடுத்து வரியான் நாம யோகம். வரியான் நாம யோகம் யோக புள்ளி பூரட்டாதி குரு பகவான். இது யோகங்களில் கடைநிலை யோகமாக கூட வச்சுக்கலாம். இந்த வரியான் நாம யோகத்துல பிறந்தவங்களுடைய கணக்குல வந்து பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில அனைத்தையும் கல்வியிலிருந்து, தொழிலிருந்து, குடும்பத்திலிருந்து, தாயிலிருந்து, தகப்பனிலிருந்து வாழ்க்கையில் அனைத்தும் தடைபட்டுத்தான் இவர்களுக்கு கிடைக்கும். இவர்களுடைய உழைப்பு மற்றவர்களுக்கு பயன்படும். இவர்கள் வந்து பிறக்கிறதே மற்றவர்களை முன்னேற்றுவதற்கு தான். ஆயுள் உள்ளவரை மனக்குழப்பமும் விரைத்தியும் இவர்களுக்கு தொடரும். Right, okay. அடுத்து அவயோகி உத்திர நட்சத்திரம் அவயோகி சூரியன்.
ஓகேங்க ஐயா.
நிலையான வருமானத்தை தரமாட்டான். நிலையான வருமானம் இருக்காது. கௌரவ கொத்தடிமையாக வாழ வேண்டிய சூழல் ஏற்படும். அடுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி, கை, கால் அல்லது குதிகால் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி, வெப்ப நோய்கள் உண்டு. வெப்ப நோய்கள் என்னன்னா அல்சர் ப்ராப்ளம், சிறுகுடல் பெருகுடல் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம். அடுத்து வரியானுக்கு அடுத்து நாம யோகம் பரிகமா யோக புள்ளி உத்திரட்டாதி, யோக புள்ளி பரிகம், யோக புள்ளி உத்திரட்டாதி, சனி பகவான் யோகி. இந்த யோகம் ஒரு மிதமான மத்தியமமான யோகம். இவர்கள் வந்து இந்த பரிகநாம யோகத்துல பிறந்தவங்க உடனே வாழ்க்கையில எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. நின்று நிதானித்து செய்தால் வாழ்க்கையில் உயர்வுண்டு. உடனே எந்த காரியத்தையும் ஜெயிக்க முடியாது. நின்று நிதானித்து தன்னுடைய பயணத்தை பயணித்தால் வாழ்க்கையில் வெற்றி உண்டு. நிதானமாக பொறுமையாக எந்த ஒரு காரியத்தை செய்தால் வெற்றி நிச்சயம். சிறு சேமிப்பு செய்வதில் வல்லவர்கள், ரகசியம் காப்பதிலும் வல்லவர்கள். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் உயிரினங்களில் கூட்டுக்குள் அடைபட்டு கொண்டிருக்கும் உயிரினங்களுக்கு உண்டான சிறப்பான நட்சத்திரம். இந்த நத்தை கூட்டுக்குள்ள இருக்குல்ல, கடல் பகுதிகளை கூட்டுக்குள்ள இருக்கிறது, சின்ன சின்ன கூடுகள் கட்டி வாழக்கூடிய பறவை இனங்கள், இதுகளுக்கு பூரா வந்து பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது இந்த உத்திரட்டாதியை. அது போக என்னங்கன்னா பட்டுப்புழு யாராவது வச்சிருக்கிறவங்க, மண்புழு வச்சு அந்த தொழிலை செய்கிறவங்க, சின்ன சின்ன குடிசைகள் வந்து குடியமர்த்துபவங்க, அது பூராமே இந்த பரிகணாம யோகத்தை பயன்படுத்திக்கலாம். பாதுகாப்பு கவசம் இது பூராமே இந்த பரிகணாம யோகத்துல உண்டு. பரிகணாம யோகத்துல உள்ளவங்க பூராமே என்ன கேட்டா இராணுவம், இந்த மாதிரி காவல் சம்பந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் வந்து மிக திறமையானவர்கள். பரிகணாம யோகத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு இந்த ஒரு துறையில வந்து சிறந்து இருக்கிறாங்க.
அடுத்து அவயோகி அஸ்த நட்சத்திரம். குடும்ப பிரிவுகள் உண்டு. பெண் உறவுகளால் ஆண் உறவுகளும், ஆண் உறவுகளால் பெண் உறவுகளும் தனித்தோ அல்லது பிரிந்தோ வாழக்கூடிய சூழல் ஏற்படும். சரி, அடுத்து சிவம், சிவநாம யோகம், புதன் பகவான். இது வந்து ஒரு அற்புதமான நாம யோகம், உத்தம நாம யோகம். உலக பிரபஞ்ச ஆற்றலை உற்பத்தி செய்யக்கூடிய நாம யோகம், பிரபஞ்ச ஆற்றலை உற்பத்தி செய்யக்கூடிய நாம யோகம். அதாவது புதிய கண்டுபிடிப்புகள் உதயமாக, புதிய புதிய கண்டுபிடிப்புகள் இவங்களுக்கு உதயமாகும். தீயவைகளை அழிக்கக்கூடிய வல்லமை இவர்களுக்கு உண்டு. மனுநீதி, தர்மம், சாஸ்திரம் இவர்கள் உடன் பிறந்தவர்கள். இது பூராமே இவர்களோடு உடன் பிறந்தவர்கள். இந்த மனுநீதி, தர்மம், சாஸ்திரம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்கின்ற மாதிரி இதோடு உடன் பிறந்தவர்கள் இந்த சிவநாம யோகத்துக்கு. அடுத்து அவயோகி சித்திரை நட்சத்திரம் செவ்வாய். அடிக்கடி விபத்துக்குள்ளாவார்கள். அதாவது இவங்கள்ட்ட உள்ள ஒரு பெரிய மைனஸ் என்ன கேட்டீங்கன்னா, இவங்களை உயர்த்தி பேசணும்னா இவங்கள்ட்ட வந்து காரியத்தை சாதிச்சுக்கிறான். வீக்னஸ், இந்த உயர்த்தி பேசி காரியம் வாங்குறதில்ல, உன்னைய மாதிரி ஆகாதுப்பான்னு சொன்னா வேலையை முடிச்சு கொடுக்குறாங்கல்ல, புகழ் போதை, ரைட். அடிக்கடி வெளியூர் பிரயாணத்தில் விருப்பம் உள்ளவர்கள், வெளியூர் பிரயாணங்களில் விருப்பம் உள்ளவர்கள். அடுத்து சித்தம் அசுவதி கேது பகவான் யோகி. ஆன்மீகவாதிகள், தாவரங்கள், மூலிகைகள், சிறு உயிர்களுடைய பிறப்பினுடைய ரகசியத்தை அறிந்தவர்கள், சிறு உயிர்களின் பிறப்பின் ரகசியத்தை அறிந்தவர்கள். மருத்துவம் படிப்பாங்க, அலோபதிக்கு ஆயுர்வேதிக்கு படிப்பாங்க. ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்கும். அதுபோக மருத்துவம். அது போய் என்ன கேட்டீங்கன்னா சிறு சிறு உயிர்கள், நுண்ணுயிர்கள்லாம் இது பண்றாங்கல்ல, இந்த இன்னைக்கு இப்போ குழந்தைகள்லாம் இந்த இதுக்கு மெடிசன் படிக்கும் போது இந்த கிருமிகளை கண்டுபிடிக்கிறது, மைக்ரோ லேப்பு, அதாவது நுட்பமான விஷயங்களை கண்டுபிடிக்கிறவங்க. இது போக என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது குற்றங்களை, நுட்பமான குற்றங்களை கண்டறியக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு யோகம்தான் இந்த சித்தம். குற்ற செயல்பாடுகள், நுட்பமான குற்றங்களை நுணுக்கமான கண்டறியும் ஆற்றல், நுட்பமான குற்றங்களை நுணுக்கமாக கண்டறியும் ஆற்றல், இது பூரா இந்த சித்தநாம யோகத்துக்கு உண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசிலன்ஸு, சிபிசிஐடி, சிபிஐ, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமான நுட்பமான விஷயங்கள். மற்றபடி என்ன கேட்டீங்கன்னா காவல்துறையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் இது பூராமே என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சித்தநாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஓகே, யாரு சித்தத்துல யார் இருக்கா? ஒருத்தரும் இல்ல. சரி, அவயோகி.
ஐயா, என் ஃப்ரெண்ட் இருக்காருங்க. அவர் வந்து ஃபாரன்சிக் ஆஃபீஸரா இருக்காரு.
ரைட்டு. சுவாதி அவயோகி ராகு. அதிகமாக விஷ சம்பந்தப்பட்ட விஷம்னா என்னங்க கேட்டீங்கன்னா, அதாவது உடம்புல ரத்த சம்பந்தப்பட்ட விஷம் அல்லது விஷம் சம்பந்தப்பட்ட அல்லது ரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இரத்த குறைபாடு, இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டாருக்கு. ரத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருமிகளோ அல்லது ரத்தத்தினுடைய சத்துக்கள் குறைபாடோ இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. முக்கியமாக தோல்வியாதி வந்தால் ரொம்ப கவனமாக கவனிச்சுக்கணும். தோல்வியாதிகள் வந்தால் கண்டிப்பாக கவனிச்சுக்கணும். இது போக என்னன்னு கேட்டீங்கன்னா, நாலுகால் ஜீவராசிகளால் சில நேரங்களில் விபத்துக்கள் கூட ஏற்படலாம். நாலுகால் ஜீவராசினா ஆடு மாடு வாகனம் கூட இப்ப நாலு கால் ஜீவராசி தான். நான்கு கால் ஜீவராசிகள் மூலியமாக. ரைட்டு. அடுத்து சாத்திய நாம யோகம். யோக புள்ளி பரணி, நட்சத்திரம் இது கிரகம் சுக்கிரன். சாத்தியம் பரணி சுக்கிரன். இது ஒரு மத்தியம நாம யோகம் தான். இவர் திரிசங்கு சொர்க்க நிலையில் வாழ்வார். திரிசங்கு சொர்க்க நிலையில் வாழ்வார். எல்லாமே இவருக்கு இரட்டை வேடம். அப்பா ஆதரவு கொடுத்தா அம்மா பாதிப்பு, இரட்டை வேடமாக தான் போகும். இது பூராமே நீங்க கேட்டீங்கன்னா எப்பொழுதுமே ஒண்ணுக்குள்ள ஒன்று ஒன்று சப்போர்ட் வரும், ஒன்று ஆப்போசிட் வரும். இப்படி முரண்பாடான விஷயங்கள்ல தான் இந்த சாத்திய நாம யோகம் பயன்படும். பெரும்பாலும் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷம் என்பது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவருக்கு சந்தோஷம் கிடைக்கணும். பள்ளிக்கூடம் போனா ஃபர்ஸ்ட் ரேங்கா செகண்ட் ரேங்கா, வீட்டுல அப்பா அம்மா அம்மாவா, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகாரியா நம்மளா, இப்படி எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் இவருடைய காலகட்டத்துல போனாலும் ரெண்டு, அதாவது என்ன கேட்டீங்கன்னா எதிர் போட்டி முறையில தான் இவருடைய வாழ்க்கை போகுமே ஒழிய இவருக்காக வேண்டி இவருடைய வாழ்க்கை பயணிக்காதே. ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தன் கார்ல போயிட்டு இருப்பேன், ஒருத்தன் போயிட்டு இருப்பேன், பின்னாடி ஒருத்தன் வேகமா வருவான். அட கொய்யால நம்மளை முந்திட்டானே அப்படின்னு சொல்லி போட்டு அவனை முந்திட்டு போவான், இவன் அவனை முந்துவான். அப்ப போட்டியிலேயே வாழ்க்கையில ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஈகோ மனப்பான்மை கொண்டவர்கள் உடையவர்கள். பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது அவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டான், நம்ம அடுத்த இருக்க ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும். இவன் சொத்து சேர்த்துட்டான், நம்ம சொத்து சேர்க்கணும். இவனுக்காக வேண்டி வாழ மாட்டான், மற்றவர்களை கம்பேர் பண்ணி வாழக்கூடிய தன்மை கொண்டவன் இந்த சாதிய நாம யோகத்தை சேர்ந்தவர்கள். ஓகே, அடுத்து அவயோகி விஷாகம் குரு பகவான். சிறந்த வழிகாட்டுதல் இவர்களுக்கு இல்லை. சிறந்த வழிகாட்டுதல் இவர்களுக்கு இல்லை. மற்றவர்கள் சொல்லும் ஆலோசனையை கேட்பார்கள், ஆனால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்களை ஒரு சமாதானப்படுத்துவது என்பது மிக மிக கடினம். தெய்வத்தின் மேல் பற்று இல்லாதவர்கள் போல் நடிப்பார்கள். சாத்திய நாம யோகத்திற்கு தெய்வத்தின் மேல் பற்று இல்லாதவர்கள் போல் நடிப்பார்கள். அடுத்து சுபநாம யோகம்.
யோக புள்ளி கிருத்திகை சூரிய பகவான். சுபநாம யோகம் மிக மிக அற்புதமான நாம யோகம். ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய நாம யோகம் சுபநாம யோகம். இந்த நாம யோகத்தில் பிறந்தவர்கள் புதிய புதிய கண்டுபிடிப்பாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், உலகத்தில் புதியவை அறிமுகம் செய்யக்கூடியவங்க எல்லாருமே இது புதுசாக புதிய கண்டுபிடிப்புக்கு சுபநாம யோகத்தை நம்ம கையில் எடுத்துக்கலாம். புதிய கண்டுபிடிப்புகள், அறிமுகங்கள், இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுபநாம யோகத்தை கையில் எடுத்துக்கலாம். சுபநாம யோகத்துக்கு உண்டான யோக புள்ளி எது? சூரிய பகவானா? அந்த சூரிய பகவானுடைய தலைப்பாகையினுடைய நட்சத்திரம் எந்த ராசி மண்டலத்துல இருக்குது?
மேஷம்.
மேஷத்துல சூரிய பகவானுடைய நிலைப்பாடு என்ன?
உச்சம்.
அவர் உட்கார்ந்திருக்கிற வீடு யாருடைய வீடு? செவ்வாயினுடைய வீடா? அதனால் இந்த நாம யோகங்களில் சுபநாம யோகமும் சோபன நாம யோகமும் மிக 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 சிறப்பான நாம யோகம். புதிய கண்டுபிடிப்புகளை செய்வது, புதிய தொழிற்சாலைகள், புதிய கடைகள், புதிய சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான புதிய கண்டுபிடிப்புகள் அனைத்தையும் செய்யக்கூடிய நாம யோகத்துல சுபநாம யோகத்தில் செய்வது நல்லது. சுமயாபத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக கண்டுபிடிப்பாளர்கள், உலகத்திற்கு புதிய புதிய அறிமுகம் செய்வார்கள். பெரும்பாலும் என்னுடைய அனுபவத்தில் சுபநாம யோகத்தில் பிறந்தவர்கள் பல பேர் பவகரணத்திலையும் பிறந்திருக்கிறார்கள். அப்படி பிறந்திருந்தால் இப்ப சேர்த்து பாருங்க, சுபநாம யோகத்தில் பிறந்தவர்கள் சில பேர் பவகரணத்திலையும் பிறந்திருக்கிறார்கள். சுபமும் பவமும் மிகப்பெரிய உயர்ந்த உன்னத நிலையை அடையக்கூடிய jathagam. ஏன்னா பவகரணத்துக்கு அதிபதி செவ்வாய், சுபத்துக்கு அதிபதி சூரிய பகவான், இரண்டும் இணைந்து வரக்கூடிய jathagam அற்புதமான jathagam. கிரகங்களில் பாதகமான கிரகங்கள், பாதகமான திசை புத்திகள் இருந்தாலும் இந்த சுபமும் பவமும் இருந்து பிறப்பவர்கள் உலகத்தில் உத்தமவர்கள், புண்ணிய தாய் தகப்பனுக்கும் புண்ணிய சந்ததிகளுக்கும் பிறந்தவர்கள். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறப்பான karanam இது யோகம் எதுன்னு கேட்டீங்கன்னா சுபநாம யோகம். அடுத்து அவயோகி அனுஷம். அவயோக புள்ளி அனுஷம் சனி பகவான். சிறப்பு பெற்ற சுபநாமத்திற்கு அவயோகி அனுஷ நட்சத்திரத்தில் இவர்களுடைய குடும்பத்தில் யாரோ ஒருவர் நீண்ட நாட்களாக வியாதியுடன் இருப்பார். பெண்களாக இருந்தால், ஆண்களாக இருந்தால் வியாதியுடனும், பெண்களாக இருந்தால் சில நேரங்களில் மறைமுக வாழ்க்கையும் உண்டு. பெண்கள் சுபநாம யோகத்தில் பெண்கள் பிறந்தால் அடிவயிற்று சம்பந்தப்பட்ட உறுப்புகளில் கவனம் தேவை.